வௌிநாடுகளில் மறைந்துள்ள குற்றவாளிகளை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகள் தொடர்பில் அமைச்சர் பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தினார்.
කේල්බද්දර පද්මය ඇතුළු පාතාල ක්‍රියාකාරකම් කීප දෙනෙක් පොලිස් අත්අඩංගුවට පත්වීමෙන් පසුව
கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட பாதாள குழுக்களின் உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டதன் பின்னர் நாம் தொடர்ச்சியாக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றோம். அவர்களிடம் காணப்பட்ட 30 கையடக்க தொலைபேசிகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த தொலைபேசி ஊடாக கிடைக்கப்பட்ட தகவல்கள், அவர்களுடைய வாக்குமூலங்கள் அடிப்படையில் அவர்களுடன் தொடர்புகளை பேணிய அரசியல்வாதிகள் தொடர்பில் பல விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. அது தொடர்பில் அரசியல்வாதிகளிடமும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வாக்குமூலங்களை தயாரித்துள்ளோம். முழுமையான விசாரணைகள் நிறைவு பெற்றதும் இது தொடர்பான முழுமையான கருத்தினை வெளியிட முடியும். சர்வதேச போலீசார் ஊடாக நாட்டிலிருந்து சென்று மறைந்துள்ள 225 குற்றவாளிகள் தொடர்பில் சர்வதேச போலீஸ் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளோம். அதில் 91 குற்றவாளிகள் உள்ளனர். 91 குற்றவாளிகளுக்கும் எதிராக சிவப்பு பிடியாணை விடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சந்தேக நபர்கள் இந்தியாவில், ஐக்கிய அரபு ராச்சியத்தில், ரஷ்யாவில், பிரான்சில், கனடா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் தங்கியுள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதில் சிலர் அந்தந்த நாடுகளில் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அந்தந்த நாடுகளுடன் தொடர்பினை ஏற்படுத்தி அவர்களை இந்த நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
උදර්පණ ඉල්ලීම් යොමු කරලා තියෙනවා.